நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா. குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். வெற்றி கோயில் ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடத்தில் நாளுக்கு நாள், மாதத்திற்கு மாதம், வருடத்திற்கு வருடம் நல்ல செய்திகளை, ஆசிகளை அன்னையின் பேரால் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் எதை பற்றி சிந்திக்கிறோம்னா, தை பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும். இது நம்முடைய முன்னோர்களுடைய பொன்மொழி. அப்போ தை பிறந்தால் எப்படி வழி பிறக்கும் அப்படின்னா, தை மாதம் என்றால் விவசாயத்திற்கான நாள், தை மாதம் என்றால் பூமி மகளுக்கான நாள், தை மாதம் என்றால் பசு இனத்துக்கான நாள், தை மாதம் என்றால் சூரியனுக்கு நமஸ்கரிக்கிற நாள். இப்படி நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நாம் பூஜிக்கிறதுக்கும் சேவிக்கிறதுக்கும் புகழ் பாடுறதுக்கும் நினைக்கிற நாள் தை மாதம். இந்த தை மாதம் பிறந்தாவே இன்னொன்று என்ன நடக்கும்? வீட்டுக்குள்ள சுபகாரியங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போகிறது, சொத்து வாங்குறது, இப்படி நல்ல நல்ல விஷயங்கள். இப்போ வீட்டில் வளர்ச்சிக்கான விஷயங்கள், வாழ்க்கையின் வெற்றிக்கான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள் தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கலில் பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாடுகின்ற நாள் வீட்டில் மனதில், அதாவது வீட்டில் செல்வம் பொங்கணும், மனதில் மகிழ்ச்சி பொங்கணும், தொழில் வியாபாரம் விளையணும். இப்படி நிறைய விஷயங்கள் பொங்க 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 அஷ்டலட்சுமிகள் நம் வீட்டில் பொங்கி வழிய, அது நிரந்தரமாக தங்க பிரார்த்தனை செய்கிறது தான் இந்த தை திருநாள். போகின்னு எடுத்துக்கிட்டால் அன்றைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த பழையன கழிதல்ன்றதுன்னா, இப்போது இளைஞர்கள்லாம் பண்ணுறாங்களே, ரோடெல்லாம் டயர் எரிச்சிட்டு புகை மண்டலம் கூட்டி மாசு அசுத்தம் பண்ணுறாங்களே, அந்த மாதிரிலாம் இல்லை. தை மாதம்னா அந்த ஒரு நாளுக்கு முன்னால் சென்ற வருடத்தில் நடந்த தீய செயல்களை, தீய எண்ணங்களை, தீய விளைவுகளை நாம் எரிச்சிடுறோம். எரிச்சிடுறோம்னா சாம்பல் ஆக்கிடுறோம், இல்லாமல் செய்கிறோம். சாம்பல் ஆனது கூட ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட விஷயத்தான் தீயில போடுறோம். அந்த தீயில போடுறதுக்கு என்ன போடுறது? வீட்டில் தேவையில்லாத பொருளை நம்ம புற வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் தேவையில்லாத பொருளை போட்டு எரித்து வீடை சுத்தம் பண்ணிடுவோம்.
அதே போல் மனசில் உறவுகளில் இருக்கிற வைராக்கியங்கள், வஞ்சனைகள், கோபங்கள், கொடூரங்கள் எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் மன்னித்து வந்து தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாள்னு நம்ம ஆண்டாள் பாடி முடிச்சா இல்லையா? இந்த 30 நாள் அதுதானே பண்ணோம். 30 நாள் பாசுரங்கள் பாடி, திருவெம்பாவை திருப்பாவை பாடி, காலையில் எழுந்து நீராடி கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை நினைத்து தியானம் பண்ணிட்டோம் இல்லையா? அந்த 30 நாள் போல இன்றையிலிருந்து அந்த அதில் வந்த வாழ்க்கை, கடந்த வாழ்க்கையில் நடந்த கெட்ட விஷயங்களை எரித்து சாம்பலாக்குறது தான் போகி. அது முடிஞ்ச உடனே தைமகள் பிறக்கிறாள், தைப்பாவை வாங்க. தைப்பாவைன்னா எனக்கு ஞாபகம் வருது, ஆண்டாள் எப்படி திருப்பாவை என்ற 30 பாசுரங்களை இந்த உலகுக்கு கொடுத்தாலோ அதுபோல நமது கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தைப்பாவை என்ற 30 பாடலை கொடுத்திருக்கார். நிறைய பேருக்கு தெரியாது, வாங்கி படிங்க. பெரியவங்கள் பிறக்கிறது எதுக்குன்னா, இந்த உலகத்திற்கு ஏதாவது ஒரு சமைச்சு வச்சுட்டு போனா இந்த பக்தி ஆன்மாக்கள் பசியாறுறதுக்காக. அப்படி கண்ணதாசன் தைப்பாவை கொடுத்திருக்கார். அந்த 30 நாள் அதை விரதமாக இருந்தோ இல்லை நூல் படிக்கிறது நல்லது. இந்த தை மாதம் எதுக்குன்னா, சூரியன் இல்லைன்னா உலகத்தில் எதுவுமே பண்ண முடியாது. சூரிய கதிர்கள் தான் நமக்கு உணர்வையும் உயிரையும் கொடுக்குது, வளர்க்குது. அதே போல் பயிரினங்கள் விதை முளைச்சி முளைவிட்டு அது வளர்ந்து அதில் இருக்கிற சக்திகளால் பூவாய் கனியாய் காய்களாய் மலர்ந்து உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களும் பசியாற்றுதுன்னா, இப்படி சூரியன்றது ரொம்ப மிக பெருசு. அதனால தான் சூரியனுக்கு பூஜை அன்னைக்கு. அது எப்படி பண்ணுறேன்னா, புதிய பானை, புதிய நீர், ஏன்னா இப்போ தான் புதுசாக மழை பெஞ்சு எல்லாம் அடங்குது இல்லையா, அது புதிய நீர் தான் ஊற்றில் இருக்கும். புதிய பானை, புதிய நீர், புதிய வெல்லம், புதிய பச்சரிசி, இப்போ நேற்று விளைஞ்ச விளைச்சலை இவ்வளோ சேர்த்து தெய்வத்தை நினச்சி, சூரிய பகவானை நினச்சி, அந்த விவசாயத்துக்கு உதவின பசுமாடு, காளைகள், காளைகள் இல்லாத ஏறு உழ முடியாது. ஒரு காலத்தில் காளைகள் இல்லாமல் மாட்டு வண்டி கிடையாது, வாகனம் கிடையாது. இப்போது நம்ம காரு, டிராக்டர்லாம் பேசுகிறோம். இன்றைக்கும் ஏதோ ஒரு முனையில் எங்கேயோ ஒரு விவசாயி அந்த பசுக்களை, காளைகளை நம்பி தான் வாழ்ந்துருக்கான். ரெண்டாவது, 1000 உரங்கள், 1000 விளை இது விஷயங்களை விஞ்ஞானம் கண்டுபிடிச்சாலும் பசு சாணம், அதாவது அந்த உரத்திற்கு இணையான ஒரு விஷயம் உலகத்தில் கிடையாது. இது உலகமே ஒப்புக்கொண்டது, விஞ்ஞானமே ஒப்புக்கொண்டது. பசுவின் பஞ்சகவியம்ன்றது அதை விட தரமான விஷயம் உலகத்தில் எதுவும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்போது இயற்கை ஆர்கானிக் இங்கிலீஷில் பேசுகிறோமே, அந்த இயற்கை உரம்ன்றது அங்கே தான் கிடைக்குது. இயற்கை உழைப்பு அங்கே கிடைக்குது. அந்த பசுக்களுக்கு, ஆவினங்களுக்கு, ஆவினங்கள் எடுத்தால் டக்குன்னு ஒரு பசுமாடுன்னு நினச்சிட முடியாது. அந்த மாடுகளை மேய்த்து உணவு கொடுத்து பால் கறந்து அந்த பாலுக்கும் நெய்க்கும் வெண்ணெய்க்கும் அலையாய் அலைந்த கிருஷ்ண பகவான் அவதரித்த நாள் இந்த நாடு. அந்த கிருஷ்ணனை நினைச்சு அவர் வளர்த்த பசுமாடுகளுக்கு நாம் இன்னைக்கு குளிப்பாட்டி சந்தனம் மஞ்சள் குங்கல் வச்சு மாலைகள் இட்டு வஸ்திரங்கள் சாத்தி அழகு பார்த்து அதனோடு ஓடி பிடிச்சு விளையாடி வீர விளையாட்டுகள் காளைகளை அடக்கி எவ்வளோ விஷயம் அந்த ஆவினங்களோடு ஒன்றாக மனிதர்கள் கலக்கக்கூடிய நாள் இது.
அப்போ ஆவினங்களுக்காக, சூரிய பகவானுக்காக, நமக்கு விளைச்சலை கொடுத்த மண்மகளுக்காக இப்படி ஒருங்கே சேர்ந்து இந்தியா முழுவதும் கொண்டாடுற ஒரு பண்டிகை என்னன்னா, இதுக்கு சாதி, மதம், மொழி எதுவுமே தேவையில்லையே. அப்படிப்பட்ட ஒரு பரந்த விஷயம். இது கண்டுபிடிச்சவங்க யாரு? நம்ம தாத்தாக்கள். யாருக்காக? நமக்காக. அப்படிப்பட்ட நாளில் நல்லதை சிந்திக்கிறதும், நல்லதை செய்யறதும், நல்லவங்களோட சேர்றதும், நல்ல விஷயங்களை சாதிக்கிறதுக்கும் வேண்டக்கூடிய நாள். இந்த நாளில் என்னுடைய குருமார்கள், எனக்கு ஞான குரு, தொழில் குரு, இப்படி நிறைய குருமார்கள் தீட்சைகள் கொடுத்தவங்க, என்னை அரவணைச்சு வளர்த்துட்டு வர்றவங்க, என்னிலிருந்து இப்போ பேசுகிறவங்க, இவ்வளோ குருமார்கள் தான். அத்தனை குருமாருடைய ஆசையோடும் நான் நித்தம் வணங்குற ஸ்ரீ தட்சிணகாளி ஆதிசக்தி அவ. அந்த தட்சிணகாளி எனக்கு எப்படி யாருன்னா, என்னுடைய குருநாதர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தட்சிணேஸ்வரம் கல்கத்தாவில் பவதாரணியாக வழிபட்ட தட்சிணகாளி நம்முடைய தென்னகமான தென்னக மண்ணில், தட்சிண மண்ணில் காளஹஸ்தி என்ற காட்டில் தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு இருக்கு 3000 வருஷத்துக்கு முற்பட்ட கோயில். அந்த அன்னை எனக்கு அறிவுறுத்தி இன்னைக்கு என்னுடைய குருநாதர் கோணிசித்தர் மூலமா வீட்டில் வச்சு காளியை நான் பூஜிச்சுட்டு இருக்கேன். அத்தனை பேரருளும் எல்லாம் வல்ல என் தாஷி தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க இந்த பொங்கல் திருநாளில் பொங்கலோ என பொங்கல் என பொங்கி மனம் பொங்க, மகிழ்ச்சி பொங்க, செல்வம் பொங்க, உறவுகள் பொங்க, பொங்கிய செல்வங்கள் அத்தனையும் வாழ்வில் நிரந்தரமாக நிலைக்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். பொங்கலோ பொங்கல். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.